சாபங்கள் பாவங்கள் நீக்கவே இயேசு பெருமான் நம்ம இடத்துல வந்தார். நம்ம பண்ற எல்லா காரியத்திலையும் சக்சஸ்ஃபுல் இல்லை. ஆமென். இப்போ நம்மளுக்கே ஒரு கேள்விக்குறி வருது, என்ன நம்ம ஜெபிக்கிறோம், பண்றோம், போகிறோம் வரோம், ஒன்றும் ஒரு வேலையும் நடக்கலையே, என்னதான் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவம் கடத்தப்படுது. எப்படியே பிள்ளைகள், பிள்ளைகளிடத்திலிருந்து பிள்ளைகள், பிள்ளைகளிடத்திலிருந்து பிள்ளைகள் வந்து கடத்தப்படுது. அப்ப ஒருத்தன் கொலை செய்கிறான், அந்த கொலை வந்து ஒரு பாவமாக மாற்றப்படுகிறது அல்லவா? கொலை செஞ்ச பாவம் கிடையாதா? கொலை செய்தால் பாவமாக மாற்றப்படுகிறது. அந்த பாவங்கள் தகப்பனிடத்திலிருந்தும் பிள்ளைகளிடத்தும் மாறி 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 செல்கிறது. அப்ப மற்ற சமூகத்தில் பிள்ளைகளுக்காக இது தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இருக்கிறது. நம்மளோட சமூகத்தில் நம்ம உள்ள நுழைஞ்சிட்டோம். நம்ம என்ன பண்றோம்? பாவத்தை அறிக்கையிட்டு பரிசுத்தமாகிறோம். எல்லோரும் பாவத்தை அறிக்கையிட்டீர்களா என்று ஒரு கேள்வி. ஏனென்றால் பாவத்தை அறிக்கையிடக்கூடிய இடம் வந்து சில ஆலயங்களில் இருக்கிறது. நீங்கள் பாவத்தை அறிக்கையிட்டீர்களா என்று யோசித்து பாருங்கள். பாவத்தை அறிக்கையிட்டு நாம் பரிசுத்தமாகும் பொழுது நம்ம எப்படி மாற்றப்படுகிறோம்? ஆண்டவருக்கு தகுதி உள்ள பிள்ளையாக. You are a qualified person. இந்த நீட் எக்ஸாமுக்கு எப்படி அந்த மாணவர்களை தேர்வு செய்கிறார்களோ அதே போல நீங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு என்னென்ன நேரத்தில் எப்பா இந்த மாதிரி ஒரு பாவம் செஞ்சேன், அதனால எனக்கு மன்னிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஒரு தனி ரூம்ல மைக்கு வச்சுக்கிட்டு நீங்க எல்லாருக்கிட்டையும் தெரிகிற மாதிரி சொல்ல வேணாம். என் தேவன் எப்படி இருக்கிறாரு? வெளியரங்கமா இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப ரூமெல்லாம் சாத்திக்கிட்டு நீ மண்டி போட்டு ஜெபம் பண்ணு, உன்னுடைய பாவத்தை அறிக்கையிடு. எல்லா பாவத்தையும் வச்சுக்கிட்டு நீ ஆலயத்துக்குள் பிரவேசித்தால் ஒரு நன்மையும் நடக்காது என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்ப அந்த பாவம் அறிக்கையிடுறப்ப you are a qualified பர்சனா மாறுறப்ப நீ கேட்கிற விண்ணப்பங்கள், நீ கேட்கிற கேள்விகள், உனக்கு என்ன வேணும் எது வேணும் என்று கேட்கிறப்ப ஆண்டவர் எப்படி இருக்காரு உங்களிடத்துல? அதை மன்னித்து என் புள்ள கேட்கிறத தரக்கூடிய நபராக இருக்கிறார். ஆமென். இந்த குளிரான காலம் வந்த பிள்ளைகள் வந்து ஆசீர்வதிக்க வேண்டிய பிள்ளைகள். அல்லேலூயா.
ஏன்னா மழை பெஞ்சிருச்சியா, நான் சர்ச்சுக்கு போக முடியாதியா, பாஸ்டர் கிட்ட சொல்லிடுவோம், என்ன மழை என்ன காத்து, எப்படி பிரதர் வர்றது, என்னால வர முடியல என்று சாசாப்பு சொல்லாமல் தேவனை நோக்கி பயபக்தியாக வந்துகிட்ட பிள்ளைகள் உடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அல்லேலூயா. ஏனென்றால் நம்ம பகுதியை எப்படி விட்டுருக்காங்க, ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட், எல்லா அலர்ட் விட்டாங்க. ஆனால் நம்மளுடைய ஜபத்தின் மூலமாக நம்முடைய ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை பகுதிகளுக்கு இவையெல்லாம் ஆண்டவர் தனித்துவமாக மாற்றி போட்டு விட்டார். அல்லேலூயா. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைய பொழுதுல நான் வீட்டில இருந்து கிளம்ப வர்றப்ப மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. எங்க சர்ச்சில் ஒரு பிரதர் இருக்கிறார், இந்த பாட்டு பாடின பிரதர், அவர் அதட்டுவார். மழை பெய்து கொள்ற சமயத்தில் அவர் அதட்டுவார். என்ன அவருடைய ஜெபம் விசுவாசமான ஜெபம். நீங்களும் அதட்டி, ஆண்டவரே இந்த ஆலயத்துக்கு போடுற வரைக்கும் சரி எங்களை பாதுகாத்து வழி அனுப்பி அந்த இடத்துல உட்கார்ற வரைக்கும் ஒரு சின்ன பாதிப்பு இல்லாம அப்படி நாங்க ப்ரேயர் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மழை துளிலாம் எப்படி மாறினது, அப்படியே மிஸ்டா, அப்படியே மிஸ்டா, எப்படி பனித்துளி அப்படியே மாறி எங்களை பாதுகாப்பா அழைச்சிட்டு வந்தார். விசுவாசத்தின் ஜெபம். நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. இந்த பாடல் இப்படியாக அமைகிறது. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவே, ஆண்டவரை போற்றுவே. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதி நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா, வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். தேவன் அருளிய சொல்ல முடியாத கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்லா அவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம், ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். Praise the Lord. ஏன்னா கர்ப்பத்திலிருந்து துடிச்ச வரைக்கும் இந்த இதயம் துடிச்சுக்கிட்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுக்குது, அது ரெஸ்ட் எடுத்தா என்ன ஆகும்? ம். அதனால நம்ம ஒவ்வொரு வாரமும் எதுக்கு வரோம்? இந்த வாரம் ஒன்றும் ஜெப விண்ணப்பமே இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் விதமாக, ஆண்டவரே இந்த வாரம் முழுவதும் என்னை காத்தீர் ஐயா, மாதம் முழுவதும் நீர் என்னை காத்தீர் ஐயா, ஐயா அந்த இடத்துல என் மேல அந்த வண்டி மோதி இருக்கும், மோதாமல் தப்பிச்சு வந்த என்னை காத்தீர் ஐயா. ஐயா எங்களுக்கு பணம் தேவைப்பட்டது, ஒரு இடத்துல கேட்டிருந்தேன், அவர் கொடுத்து உதவினார், எனக்கு நன்றி ஐயா. ஒரு புத்தகமே போடலாம் நம்ம ஒரு வாரத்துல. அவ்வளோ நன்றி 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 சொல்லி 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 துதிப்பேன் நாள்தோறும். யாருக்காக? என் இயேசுக்காக. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆவன் ஹலோ ஹலோ பிரைஸ். ஆண்டவருக்கு பிடிக்காத விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். எல்லா விஷயமும் நீங்க பண்றது பிடிக்கும் நம்ம நினைக்க கூடாது. ஏனென்றால் நம்ம வந்து இந்து மதத்திலிருந்து வந்திருக்கோம். நம்மளாம் யாரு? Hindu Christian. You are not a pure Christian. என்ன முஸ்லீம் யாரு? இந்து முஸ்லீம். நம்ம யாரு? இந்து கிறிஸ்டின். ஏனென்றால் நான் அந்நிய தேசத்தில் இருந்திருக்கிறேன். அவங்க நம்மளுக்கு ஒரு ஐடென்டி கார்டு கொடுப்பாங்க. அதில் என்ன எழுதியிருக்கும்னா இந்தியன். சிங்கப்பூர்ல இருக்கும் என்ன நம்ம பேரு? Singapore Indian. அவன் சிங்கப்பூர் இன்னும் முழுசா சொல்லிக்க முடியாது. அவன் யாரு? ஆதியில இந்தியன். ஆகவே நம்மளாம் எப்படி இந்து, அதுக்கப்புறம் கிறிஸ்டின், இந்து கிறிஸ்டின், இதெல்லாம் ஒத்து போகிறதுனால நம்ம என்ன பண்றோம்? தேவனை ஆராதிக்கிறோம். நம்ம தேவையான விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்து பழக்க வழக்க முறையின்படியே நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? அப்படியே எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம போடுற ட்ரெஸ்ஸு, இஸ்ரேலில் இருக்கிறவங்க நம்மள மாதிரியே ட்ரெஸ் போடுவாங்க, யூதர்கள் நம்மள மாதிரியே ட்ரெஸ் போடுவாங்க. அவன் அங்கி போட்டிருப்பான், நம்ம அங்கி போட முடியுமா? வேக்க ஆரம்பிச்சிடும். இப்போ குளிருக்கு வேணால் கரெக்டாக இருக்கும், ஆனால் வேக்க ஆரம்பிச்சிடும். எதுக்கு சொல்றேன்னா, ஆண்டவர் சில விஷயங்களை வெறுக்கிறார். அல்லேலூயா. அவர் எதை வெறுக்கிறார்னு பார்த்தீங்கன்னா, விக்கிர விக்கிரக ஆராதனையை அவர் வெறுக்கிறார். அல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவர் எப்படி இருக்கிறாரு? வார்த்தையா இருக்கிறார். நம்ம எப்படி இருக்கிறோம்? வார்த்தையில், வசனத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆண்டவரோட சமூகத்துல அவர் பிடிக்காத ஒரே எண்ணம்னா என்ன? அது விக்கிரக ஆராதனை. நம்ம கிறிஸ்துவ மதத்துக்கு வந்துட்டோம், இருந்தாலும் ஏதோ ஒரு மூலையில ஒரு போட்டா, அந்த போட்டா, இந்த போட்டா ஏதாவது எடுத்து நம்ம என்ன பண்ணியிருப்போம்? ஒளிய வச்சிருப்போம். என் தேவன் பார்க்கிறார், வெளியரங்கமாய் பார்க்கிறார். ஏனென்றால் நீ மற்ற சமூக நண்பர்களுடன் பேசும் பொழுது அவன் கொடுக்கிற ஐடியாவில் நீ சில நேரம் சில நிமிஷங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பாய். எதுக்கு ஒரு ஜோசியம் போய் பார்ப்போமா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். எதுக்கு ஒரு குறி சொல்ல போவோமா பார்ப்போமா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை ஆண்டவர் அடியோடு வெறுக்கிறார். அல்லேலூயா. அதை ஒட்டி இந்த வசனம் இருக்கிறது. யாத்திராகமம் இருபது அஞ்சு எடுத்து வாசிங்க. கட கட கடன்னு.
நீ அவைகளை
நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம்.
நமஸ்கரிக்கவும் சேமிக்கவும் வேண்டாம்.
உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான்
உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான்
எரிச்சலுள்ள தேவனாய் இருந்து
எரிச்சலுள்ள தேவனாயிருந்து
என்னை பகைக்கிறவர்களை குறித்து
என்னை பார்க்கிறவர்களை குறித்து
பிதாக்களுடைய அக்கிரமத்தை
பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில்
பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நாள் மூன்றாம் நாள் காம் தலைமுறை மட்டும்
மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவனாயிருக்கிறேன்.
விசாரிக்க.
அல்லேலூயா. நீ செய்த பாவம் அப்படியே விட்டுட்டு போயிடுச்சு நீ நினைக்காத. நீ செய்கிற பாவம் உன் பிள்ளைகளிடத்திலே வரும் ஐயா. அவன் ஜெபிப்பான், எல்லாம் செய்வான், எல்லாம் பண்ணுவான், ஆனா ஒரு காரியமும் நடக்காது. ஏனென்றால் நீ பாவத்தை அறிக்கை விட இல்லை அப்பா. You are not a qualified person. ஆண்டவர் சமூகத்துல நீ உள்ள வரணும்னா நீ குவாலிஃபைடா வந்தாதான் we are accepted. Otherwise we lose it. உன்னை நாங்கள் கலட்டி விடுகிற பிள்ளையாக இருப்போம். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், விக்கிரக ஆராதனைய வெறுக்கிறார், வெறுக்கிறார், வெறுக்கிறார். நீ இதை செய்யாத, செய்யாத, செய்யாத. ஆனால் இவையெல்லாம் மறைத்து கொண்டு இன்றைய கிறிஸ்தவர்கள் சிலுவையை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். சிலுவை சொரூபத்தை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு கற்பனையாய். நான் ஒரு இடத்துல கேட்டேன், ஆண்டவர் வார்த்தையா இருக்கிறார் ஐயா, நீங்க ஏன் சிலுவையும் சிலுவையில் உள்ள அந்த இயேசுவையும் அணிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொல்கிறார், பிரதர் உங்க பையன் இருக்கிறாப்ல, ஆமா இருக்கிறாப்ல, உங்க பாசமான பையன், ஆமா பாசமான பையன், அவரு வெளிநாடு போயிட்டார். ஆமா பிரதர் வெளிநாடு போயிட்டார். அவரை நீங்க பார்க்கணும்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்போ உள்ள காலகட்டத்தில் வீடியோ கால் அடிச்சு பேசிக்கலாம். அப்போ உள்ள காலகட்டத்துக்கு அவர் போட்டோவை நாங்க பார்க்கிறோம். அதே போலதான் இயேசுவையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? சப்ப கட்டு கட்டுறது. ஆண்டவர் வார்த்தையாக தான் உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவார். அவர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கலர் கலரா கோட்டு போட்டுக்கிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுவது கிடையாது. யாரும் இயேசுவை பார்த்ததில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு கற்பனையான உருவத்தில் நீ வைத்துக்கொண்டு அவரை